நாலு மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரெக்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு லட்சம் கஸ்டமர் கேட்குறாங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தந்துடலாம். வாங்க கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். ஐம்பது கேட்குறாங்க, ரெண்டே கால் ரூபா ஃபைனலாக கொடுத்துருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. டாடா இண்டிகோ டிடி இன்ஜின் பக்கா ஓன் போர்டு டாப் மாடல் வண்டி. ஏசி பவர் நாலு பவர் விண்டோ. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்டு ஒன்று பாஞ்சு கேட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டு ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்து சுகுராக கொடுத்துருவாங்க. எட்டில் இதுவாகி பத்தில் ரிஜிஸ்டர் ஆகி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. அந்த வண்டி பாருங்கள், வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய் தரலாம். ஒம்பது மாடல் ரெண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு. இந்த எர்டிகா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ஒரே ஓனரு. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கேட்டு அஞ்சு ரூபாய் கேட்டு லாஸ்ட்டாக நாலு தொண்ணூறு சுகுரா குத்தலாம். நேற்று வீடியோ போட்டுக்கிறேன், கிட்ட வாங்க.